அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 51 பாடங்கள் முடிந்து இன்று 52வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி, இதை போன்ற பல சேவைகள் செய்வதற்காகவும் வேண்டி உங்களின் நன்கொடைகளை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களின் உதவிகளை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். தௌகீதுல் ஃபஅல், அஹ்காமு தௌகீதில் ஃபஅல், ஒரு ஃபெயலை எப்பொழுதெல்லாம் தௌகீத் செய்யலாம் என்ற சட்டங்களை நாம் பார்த்தோம். அதனுடைய உதாரணங்கள், பஹசுகளை பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது அதனுடைய காயிதாக்களை நாம் படிப்போம். கடந்த பாடத்திலே தொடர்ந்து இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? காயிதாக்கள், அதனுடைய சட்டங்களை சுருக்கமாக ஆய்வு செய்த பிறகு எப்பொழுதும் சொல்வதை போல் அல் கவாயிது சட்டங்கள் பார்க்க போகிறோம். இப்ப முன்னாடி பாடத்திலே நம்ம தெளிவாக சொல்லிவிட்டோம், எப்பொழுதெல்லாம் சத்தியம் செய்ய வேண்டும், சத்தியம் செய்யும் பொழுது எப்பொழுதெல்லாம் தக்கீத் ஃபேல தக்கீத் செய்வது அவசியம், எப்பொழுதெல்லாம் ஜாயிஸ் செய்யலாம் செய்யலாமலும் இருக்கலாம் என்ற சட்டங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். அதனுடைய சட்டங்களின் காயிதாக்கள், அதை நாம் படித்ததோடைய காயிதாக்கள் தான் இப்ப பார்க்க போறோம். 33வது காயிதா கிதாப் ஆரம்பிச்சு இப்ப 33வது காயிதா பார்த்துட்டு இருக்கோம். அல் மாதி, மாலியான ஃபேல் ஆகிறது. லா யு அக்கது பி நூனி தௌகீதி, நூனை தௌக்கீதை கொண்டு, முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், இது அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தௌக்கீத் செய்யக்கூடிய நூன், அப்ப நூனு தௌக்கீத், அப்ப உறுதிப்படுத்தக்கூடிய நூன். இப்ப நூனு தௌக்கீதை கொண்டு உறுதிப்படுத்தப்படாது. மாலிக்கு எப்பவுமே நூனை கொண்டு என்ன செய்ய மாட்டோம், தௌக்கீத் செய்ய மாட்டோம். முலாரிக்கு அம்ருக்கு தான் என்ன வரும், தௌக்கீதுடைய நூன் சேரும். அதே சக்கீலா ஹஃபீஃபா ரெண்டு வகை இருக்கிறது, அதையெல்லாம் கடந்த பாடத்தில் பார்த்தோம். இப்ப மாலி யான ஃபேல் எப்பொழுதுமே நூனை தௌக்கீதுடன் கொண்டு தௌக்கீத் செய்யப்படாது, உறுதிப்படுத்தப்படாது. இது 33வது சட்டம். இது நல்லா மனநமாயிருக்கும், ஏன்னா சட்டமே இல்லை. மாலிக்கு என்ன வராது, நூனு தௌக்கீதுடைய சட்டமே வராது. 34, இப்ப 34வது சட்டம்னு அர்த்தம். அப்ப 34வது காய்தா படிங்க. அல் முலாரிஉ யஜிபு தௌக்கீதுஹு, முலாரி ஆகிறது அதை உறுதிப்படுத்துவது அவசியமாகும். இதாக்கான ஜவாபல் லி கசமின், சத்தியத்திற்கு பதிலாக ஆகியிருந்தால் அதை தக்கீத் செய்வது, அதை உறுதிப்படுத்துவது அவசியமாகும். கைர மஃப்சூலின் மினல்லாமி, அப்ப மினல்லாமி, அப்ப கைர மஃப்சூலின், அப்ப பிரிக்கப்படாமல், லாமில் இருந்து பிரிக்கப்படாமல் முலாரி ஆகியிருந்தால், முஸ்தக்பலன் இன்னும் அந்த முலாரி முஸ்தக்பல் வருங்காலத்தை அறிவிக்கக்கூடியதாக இந்த முலாரி ஆகியிருந்தால், முஸ்பத்தன் நஃபி இல்லாம தெரிப்படுத்தக்கூடியதாக அந்த முலாரி ஆகியிருந்தால். அந்த மூணு நிபந்தனையை தெளிவா போன பாடத்துல பார்த்தோம். அது என்னென்ன நிபந்தனை? லாமிலிருந்து அந்த முலாரி பிரிக்கப்படாமலும் வருங்காலத்தை அறிவிக்கக்கூடியதாகவும் இன்னும் தெரிப்படுத்தக்கூடியதாக மன்ஃபியா இருக்கக்கூடாது, முஸ்பத்தாக ஆகியிருந்தால் சத்தியத்திற்கு ஜவாபாக இந்த முலாரி ஆனால் அந்த முலாரியை தஅகீத் செய்வது அவசியமாகும். அப்ப மூணு ஷர்த்து இங்க சொல்லிட்டாங்க. முன்னாடி போன பாடத்துல பார்த்தா அந்த மூணு ஷர்த்தும், அந்த மூணு நிபந்தனை வந்தால் சத்தியத்திற்கு ஜவாபாக வரும் பொழுது அதை தஅகீத் செய்வது அவசியமாகும். அடுத்து பாருங்க, 35வது சட்டம். அல் முலாரிஉ முலாரி ஆகிறது, யஜூசு தௌகீதுஹு அதை உறுதிப்படுத்துவது கூடும். இதாக்கான மஸ்பூக்கன் அது முந்தப்பட்டதாக ஆகியிருந்தால், பி இனில் முதுகமதி ஃபீமா இன் பிளஸ் மா இம்மா என்ன வரும்? இன் பிளஸ் மா, இன் மாவும் சேர்ந்து இம்மான்னு வரும். அப்ப மாவிலே இணைக்கப்பட்ட இன்னை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக அந்த முலாரி ஆகியிருந்தால், ஔ பி அதாதி தலபின் தலபுடைய ஒரு எழுத்தை கொண்டு, தலபுடைய எழுத்துனா லாமுல் அம்ரு லாலுன் நஹி, லாமுல் அம்ரு லாமுன் நஹி எல்லாம் படிச்சோம்ல, அந்த தலபுடைய எழுத்துக்கள், அந்த தலபுடைய அந்த ஏவுதல் தடுத்தல் என்பதுடைய எழுத்தை கொண்டோ அல்லது மாவிலே இணைக்கப்பட்ட ஷர்த்துடைய இன் என்னது நிபந்தனைக்குரிய அந்த நிபந்தனையுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த இன்னை கொண்டோ முற்படுத்தப்பட்டதாக முலாரி ஆகியிருந்தால் அந்த முலாரியை தக்கீத் செய்வது உறுதிப்படுத்துவது என்பது கூடும். இப்ப தக்கீத் செய்யற தக்கீது நூனை கொண்டு தக்கீத் செய்வது சரியா? இப்ப நூனு தௌக்கீது இருக்குல்ல, அதை கொண்டு தக்கீத் செய்வது கூடும். கூடும்னா செய்யலாம், செய்யாமலே இருக்கலாம். சரியா? இப்ப 36வது அல் முலாரியோ முலாரி ஆகிறது, எம் தனி தௌக்கீதுஹு அதை தக்கீத் செய்வது தடையாகும். அதை உறுதிப்படுத்துவது நூனு தௌக்கீதை கொண்டு அந்த முலாரியை உறுதிப்படுத்துவது என்பது தடையாகும். ஃபி ஹாலத்தைனி ரெண்டு நிலைமையிலே. என்னென்ன நிலைமைன்னு பார்ப்போமா? அல் ஊலா முதலாவது நிலைமை, இதா கான ஜவாபல்லி கசமின் இன்னும் அந்த முலாரி ஆகியிருந்தால் சத்தியத்திற்கு பதிலாக ஆகியிருந்தால், வலம் யஸ்தௌஃபி ஷுரூத உஜூபி தௌகீதி தஅகீதுக்கு அவசியமான நிபந்தனைகள், அந்த உறுதிப்படுத்துவதற்கு தேவையான அவசியமான நிபந்தனைகளை அதை பரிபூர்ணப்படுத்தவில்லை என்றால் அப்ப தஅக்கீத் செய்வது தடையாகும். அந்த நிபந்தனைகள் இங்க பார்த்தோம்ல, முஸ்பத்தா இருக்கணும், வருங்காலத்தை அறிவிக்கக்கூடியதா இருக்கணும், பிரியாம இருக்கணும். லாமுக்கும் அந்த ல அஃப் அலன்ன, ல அஃப் அலன்ன, ல சௌஃப நடுவுல வர்றது. இப்ப லாக்கும் அஃப் அலன்னக்கும் நடுவுல சௌஃபவோ ஏதோ ஒண்ணு பிரிச்சிருச்சுன்னா அப்ப அந்த நிபந்தனை உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப பிரிக்காமல் இருக்கணும். இப்ப வருங்காலத்தை அறிவிக்கிறதா இருக்கணும், தெரிப்படுத்த மன்ஃபி இல்லாம தெரிப்படுத்தக்கூடியதா இருக்கணும். அதே போல லாமையும் அந்த ஃபேலையும் பிரிக்காம இருக்கணும். அந்த மூணு நிபந்தனைகளும் பரிபூர்ணமா இருக்கணும். சரியா? அப்படி ஒண்ணு போயிட்டா கூட அங்க தடை கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது, தௌக்கீத் செய்யக்கூடாது. இப்ப தௌக்கீதை அவசியமாகும், தௌக்கீத் அவசியமாகும் நிபந்தனைகளை, ஷுரூத்த நிபந்தனைகளை பரிபூர்ணமாக்கவில்லை என்றால் இன்னும் அதான் அப்ப சொன்ன மாதிரி சத்தியத்திற்கு ஜவாபாக வந்து அந்த நிபந்தனைகள் அனைத்தையும் பரிபூர்ணமாக்கவில்லை என்றால் மேல போய் சேர்க்கணும், அதை தாக்கீத் செய்வது தடையாகும். அஸ்ஸானியா, அஸ்ஸானியத்து ரெண்டாவது நிலையாகிறது. இதாலம் யுஸ்பக் பிமா யஜ்அலு தௌகீதஹு ஜாயிஸன், அது முற்படுத்தப்படவில்லை என்றால், முலாரி வந்து முற்படுத்தப்படவில்லை, அதுக்கு முந்தைய எதுவுமே போடவில்லை. பிமா யஜ்அலு தௌகீதஹு, மஹு வந்து இந்த மா மௌசூல போய் குறிக்குது. அதை உறுதிப்படுத்துவதை ஜாயிசன் ஆகுமானதாக ஆக்குமே அந்த ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக ஆகியில்லை என்றால், இப்ப அதை உறுதிப்படுத்துவதை ஜாயிஸாக ஆகுமானதாக ஆக்குமே, அதை தௌக்கீதை ஆகுமானதாக ஆக்கும்னா இதுதான் மேல படிச்சோம்ல, இனில் முதுகமா, இந்த முதுகமாவுடைய இம்மா அது படிச்சோம், அதாத்து தலை படிச்சோம்ல. அதே போல ஒன்னொன்னு வரும், இங்க போடல இருந்தாலும் கூறிவிடுகிறேன். இஸ்திஃப்ஹாம், அதாத்துல் இஸ்திஃப்ஹாம் நம்ம பாடத்துல பார்த்தோம், ஆனா இங்க காய்தால அதை போடல. அதாத்துல் இஸ்திஃப்ஹாம் வந்தாலும், அதாவது கேள்விக்குரிய அந்த எழுத்து ஹல், ஹல் அல்லாட்டி அம்சா, அம்சா இஸ்திஃப்ஹாம் இதெல்லாம் வந்தால் கூட என்னதுதான் முலாரியை தக்கீத் செய்வது கூடும்னு நம்ம படிச்சோம். இங்க அது கொண்டு வரல. அவ் பி அதாத்தில் இஸ்திஃப்ஹாமி நீங்க சேர்த்துக்கலாம். சரியா? அப்ப அந்த மூணும், அப்ப எதாவது இம்மாவோ தலபுல் அதாத்து தலபுனா லாமுல் அம்ரு லாலு நஹியோ, அல்லது அதாத்துல் இஸ்திஃப்ஹாம்னா ஹல் அம்சா, அந்த மாதிரி அம்சா கேள்விக்குரிய அந்த எழுத்தோ அதுவெல்லாம் வந்தால் தாக்கீத் செய்வது கூடும். அந்த தக்கீதை ஆகுமாக்கக்கூடியதாக ஆக்குமே அந்த ஒன்றை கொண்டு முற்படுத்தப்படவில்லை, எதுவுமே வரல, இம்மாவும் வரல, லாமுல் அம்ரு லாலு நஹியும் வரல, ஹல் அம்சா இஸ்திஃப்ஹாம் அது எதுவுமே வரலன்னா அப்ப தடையாகும். ஏதாச்சும் வந்தாதான் என்ன செய்யணும், தக்கீத் செய்யணும். இதுல எதுவுமே வராட்டி என்ன செய்யக்கூடாது, தக்கீத் செய்யக்கூடாது. சரியா? அப்ப இந்த ரெண்டு நிலைமையில என்ன செய்யக்கூடாது, அதை தஅக்கீத் செய்வது தடையாகும். அப்ப இந்த ரெண்டு நிலைமை, ஒண்ணு ஜவாபு கஸ்மா வரும் பொழுது அதோட நிபந்தனைகள் மூணு நிபந்தனைகள் இல்லைன்னா அது கண்டிப்பா செய்யக்கூடாது, தஅக்கீத் செய்யக்கூடாது. ரெண்டாவது இந்த ஜாயிஸாக்கக்கூடிய ஜாயிஸாக ஆக்கிய இந்த இம்மா, இந்த லாமுல் அம்ரு லாம் நஹி, அதே போல ஹல், இது எல்லாம் இல்லை என்றாலும் அங்க கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது, தஅக்கீத் செய்யக்கூடாது. ஃபஅலுல் அம்ரி யஜூசு தௌகீதுஹு, அம்ருடைய ஃபஅல் ஆகிறது அதை உறுதிப்படுத்துவது கூடும். அப்ப அம்ருடைய ஃபஅல் பொதுவாவே அதாத்துல் தலப் வராட்டியாலும், உதாரணமா இஃப் அல், இதுல முன்னாடி எதுவுமே வரல, ஆனா இஃப் அல்ன்றது ஒரு ஃபஅல், அம்ரு ஃபஅல் தானே. சில இதுலதான் லாம் வரும், லியஃப் அல், லியுஃப் அல். அப்ப முன்னிலையில இருக்கும் பொழுது, முன்னிலைகளை பார்த்து நம்ம ஏவும் பொழுது அதுல என்ன வராது, லாவே வராது. இஃப் அல் உன்சுர் அப்படின்னு என்ன செய்வோம், எதுவுமே யூஸ் பண்ணாம தான் ஏவுவோம். அப்ப அதுக்கும் சரி, இல்ல மூணாவது மனிதரை ஏவும் பொழுது லியஃப் அல், அதுக்கு லாம் வரும், அதை படிச்சாச்சு. இந்த மாதிரி சாதாரணமான ஃபேலுக்கு எல்லாத்துக்கும் என்னதான் அதை உறுதிப்படுத்துவது கூடும். அப்ப அம்ருடைய ஃபேல் ஆகிறது எஜூசு தௌகீதுஹு, அந்த அம்ருடைய ஃபேலை உறுதிப்படுத்துவது கூடும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம எப்பப்பெல்லாம் தௌகீத் செய்ய வேண்டும், அதே போல எப்பெல்லாம் செய்வது ஆகுமாகும், எப்பெல்லாம் செய்யக்கூடாது என்பதையெல்லாம் தெளிவாக பார்த்து விட்டோம். இனிமேல் நாம் தொடர்ந்து அதோடைய பயிற்சிகளை காண்போம். வாருங்கள், தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதலாவது பயிற்சியை இப்ப பார்ப்போமா? பையின் ஹுக்ம தௌகீதில் அஃஆலில் ஆதியத்தி மஅ திக்ரி சபபி, பின்வரக்கூடிய ஃபேல்களின் தௌகீதுடைய சட்டம். தௌகீதுனா தௌகீது, தௌகீது ரெண்டுமே படிக்கலாம். அப்ப தௌகீதுனா உறுதிப்படுத்துறது பல முறை பார்த்துட்டோம். இதை என்ன செய்யுங்க, அரபியிலே பார்த்துக்கோங்க. தௌகீதுனா உறுதிப்படுத்துறது, அந்த நூனு தௌகீதை கொண்டு என்ன செய்வது, உறுதிப்படுத்துவது. அப்ப காரணத்தை கூறுவதுடன் பின்வரக்கூடிய ஃபேல்களின் தௌகீதுடைய சட்டத்தை விளக்கு. இப்ப தௌகீதுடைய சட்டத்தை நம்ம என்ன செய்யணுமா, விளக்கணுமா? பின்வரக்கூடிய இந்த வாசகத்துல உள்ள ஃபேல்கள், இந்த வாசகத்துல நிறைய ஃபேல்கள் வரும், அதுல தௌகீது, அந்த தௌகீதுடைய சட்டத்தை காரணத்தோட விளக்கணுமா. அந்த தௌகீத் ஏன் வந்துச்சு, அதை ஏன் பண்ணுனாங்கன்ற காரணத்தோட நம்ம என்ன செய்ய போறோம், விளக்க போறோம். பாப்போமா? பால அபுல் அப்பாசி சஃபாஹு. அப்ப ஃபர்ஸ்ட் இந்த வாசகத்தை நம்ம படிச்சிடலாம். படிச்ச அர்த்தம் வச்சுட்டு அவங்க சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்யலாம், இதுல வந்த ஃபேலு தௌகீதுடைய சட்டத்தை காரணத்தோட விளக்கலாம். கால அபுல் அப்பாசி சஃபாஹு. அப்ப அபுல் அப்பாசி சஃபாஹ் அவர்கள் கூறினார்கள், அபுல் அப்பாசி சஃபாஹ் என்பவர்கள் கூறினார்கள், ஃபி இஹ்தா ஹுதபிஹி, அவர்களின் உரைகளில், உரைகள்னா பேச்சு உரைகள் பேசுவாங்களே, அந்த உரைகளில் ஒன்றிலே அவர்கள் கூறினார்கள். என்ன கூறினார்கள்? வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, லஉமிலன்ன அல்லீன, அப்ப நான் மென்மையை நிலைநாட்டுவேன். லீன்னா மென்மை. அந்த மென்மையை நான் என்ன செய்வேன்? அமல்படுத்துவேன். அமலுக்கு வந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அமல்ன்றது அரபி வார்த்தை தான். நம்ம இங்க தமிழ்லயே வந்து பார்க்கலாம். அமல்படுத்தினார்கள், அரசு இது சட்டத்தை அமல்படுத்தியதுன்பாங்கல்ல. அப்ப நான் மென்மையை அமல்படுத்துவேன், நான் நிலைநாட்டுவேன். ஹத்தா எதுவரை மென்மையை நிலைநாட்டுவேன் என்றால், லா தன்ஃபஅ ஷித்தது, கடுமை பலனளிக்காத வரை, கடமை பலனளிக்காத வரை நான் மென்மையை நிலைநாட்டுவேன். கடுமைக்கு அங்க தேவையே வராது. அந்த அளவுக்கு நான் மென்மையை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், அதை தான் அமல்படுத்துவேன், அதை மட்டும்தான் நான் நிலைநாட்டுவேனே தவிர அங்க எந்த அளவுக்கு கடுமை பலன் தராத வரை நான் என்ன செய்வேன்? மென்மையை நிலைநாட்டுவேன். அப்ப எந்த அவசியம் கடுமைக்கு வராது. நான் கடுமையா நடந்துக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியம் வராத வரைக்கும் அந்த அளவுக்கு நான் என்ன செய்வேன்? மென்மையை தான் நிலைநாட்டுவேன். வல உக்ரி மன்னல் ஹாசத, நான் ஹாசத்னா முக்கியஸ்தர்கள், அதாவது அரசாங்கத்திற்குன்னு சில முக்கியஸ்தர்கள் இருப்பாங்க. நம்மளுக்கே தெரியும் பணக்காரவங்க. அதே போல ஒரு அரசன் இருந்தா அந்த அமைச்சர்கள், பணக்காரர்கள், உதவி செய்வோர்கள், இப்படி முக்கியஸ்தர்கள்னு அர்த்தம். அந்த முக்கியஸ்தர் அமைச்சர்களா இருக்கட்டும், அரசருக்கு தெரிஞ்ச அந்த முக்கியஸ்தர்கள் இருக்காங்களே, அவர்களை நிச்சயமாக நான் சங்கை படுத்துவேன், அவங்களுக்கு நான் சங்கை செய்வேன். நிச்சயமாக நான் அவங்களுக்கு அந்த முக்கியஸ்தர்களுக்கு சங்கை செய்வேன். மா அமின்துஹும், அவர்களை நான் நம்பும் காலமெல்லாம், அலல் ஆம்மதி, பொதுமக்களின் மீது அவர்களை நான் நம்பும் காலமெல்லாம் முக்கியஸ்தர்களுக்கு நான் சங்கை செய்வேன், நிச்சயமாக நான் சங்கை செய்வேன். இப்போ பொதுமக்கள் மீது அவர்களை நம்பும் காலம்னா பொதுமக்களுக்கு அவங்க செய்ய வேண்டியதை சரியா செய்யறாங்கன்னு நான் நம்புற காலம் எல்லாம். இப்போ அவங்க ஏன்னா தப்பு அரசர் இல்லை, அரசர் நேரடியா போய் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அரசர் வெறும் ஏவுவார், நீ அதை செஞ்சிரு, நீ அதை பார்த்துரு, அந்த மக்களுக்கு அதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அதை சரியா செய்யறாங்கன்னு நம்புற வரைக்கும் தான் அந்த முக்கியஸ்தர்கள் அந்த அமைச்சர்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுப்பேன், அவங்களை சங்கைப்படுத்துவேன். அந்த மக்களுக்கு அவங்க செய்ய வேண்டியதை சரியா செய்யும் வரை, அவங்க செய்யறாங்கன்னு நான் நம்பும் காலமெல்லாம் அவங்களுக்கு நான் என்ன செய்வேன்? சங்கை செய்வேன். அப்படி மட்டும் அவங்களுக்கு செய்யல, நான் சொன்னதெல்லாம் அவங்க கரெக்டா செய்யலன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு போயிரும் அந்த சங்கை, நான் செய்யற சங்கையெல்லாம் போயிரும்னு சொல்ல வரேன்.
லஉக்மிதன்ன,
சைஃபி, என்னுடைய வாளை
நான் உரையில் வைப்பேன், வாள் உரையில் நான் வைப்பேன் அப்படின்னு அர்த்தம். இங்க ஐன் வரக்கூடாது, கைன் வரணும். ஹத்தா யசுல்லஹு அல் ஹக்கு, உண்மை அதை உருவும் வரை, உண்மை நீதி அதை உருவும் வரை. நானா உருவ மாட்டேன். என்னது? ஒரு உண்மைக்காக நீதியை நிலைநாட்டுவதற்காக தான் அதை உருவுவேன் அர்த்தம். இப்ப நீதி அதை உண்மை அதை உருவும் வரை என் வாளை என்ன செய்வேன்? உரையில் வைப்பேன்.
சரியா?
உஅத்தி என்ன, இன்னும் நான் கொடுப்பேன். என்னது? கொடை கொடுப்பேன் அர்த்தம். நிச்சயமாக நான் கொடை கொடுப்பேன். ஹத்தா எதுவரை என்றால் அராலில் அதியத்தி, நான் கொடை கொடுப்பதற்கு பார்க்காதவரை, மௌதியன் ஒரு இடத்தை நான் பார்க்காதவரை கொடை கொடுத்து கொண்டே இருப்பேன். இப்ப கொடை கொடுக்கறதுக்கு ஒரு இடத்தையும் நான் பார்க்க மாட்டேன் அது வரைக்கும். அப்ப இவன் கொடுத்துட்டே இருந்தான்னா எல்லாருமே பணக்காரன் ஆயிடுவாங்களே, அப்ப யாருக்கும் கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அப்ப அது வரைக்கும்னு அர்த்தம். இப்ப கொடை கொடுக்க நான் ஒரு இடத்தையும் காணாத வரை நிச்சயமாக நான் என்ன செய்வேன்? கொடை கொடுப்பேன். அப்ப இங்க உள்ள அர்த்தம் எல்லாம் நிச்சயமாக அர்த்தம் சேர்த்துக்கணும். நிச்சயமாக நான் சங்கை செய்வேன் என தாக்கியதுல நிச்சயமாக நான் என்னது நிலைநாட்டுவேன், அமல்படுத்துவேன். கொல்ல ஓத்திய நிச்சயமாக நான் கொடை கொடுப்பேன். சரியா? பார்த்தாச்சா? அப்ப என்ன சொல்றாங்க? இந்த கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப சிறியதுதான், கடுமையா இருக்க மாட்டேன், மென்மை தான் நான் என்ன செய்வேன், அமல்படுத்துவேன். முக்கியஸ்தர்களுக்கு நான் சங்கை செய்வேன், அவங்க பொதுமக்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யறாங்க நான் நம்புற வரைக்கும் சங்கை செய்வேன். அதே போல என் வாளுக்கு உண்மை மட்டும்தான் அதை வெளியே உருவும். அதே போல நான் கொடை கொடுப்பேன், கொடைக்கு இடத்தை நான் காணாத வரை நான் கொடை கொடுப்பேன். அதாவது கொடை ஏழைகளே இல்லாத வரைக்கும் நான் என்ன செய்வேன், கொடை கொடுப்பேன். வாருங்கள், படிச்சாச்சு. அதுல சொன்ன விஷயங்கள், அதனுடைய ஃபேல்கள், அதனுடைய காரணத்தை, தக்கீதுடைய காரணம் என்ன நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காலை நிறைய ஃபேல்கள் அதுல வந்துச்சு. அந்த ஃபேல்கள்ல அது சட்டம் சொல்ல சொன்னாங்க. தக்கீதுடைய சட்டம் என்னன்னா மும்தனிஉன். அப்ப மும்தனஉன் தடுக்கப்பட்டது. இப்ப தக்கீதுடைய சட்டம் என்ன இங்க? இந்த காலவுக்கு இந்த ஃபேலுக்கு சட்டம் என்ன? மும்தனஉன், தக்கீத் செய்வது தடுக்கப்பட்டது. காலவுக்கு ஏன் தக்கீத் செய்யக்கூடாது? ஃபர்ஸ்ட் சட்டமே அதான். மாலிக்கு எப்பவுமே என்ன வராது, தக்கீதுடைய நூல் சேராது, அதனால தடுக்கப்பட்டது. தக்கீது நூல் மாலியான ஃபேலுக்கு வராது. லிஅன்னஹு ஃபேலுன் மாதின், அது மாதியான ஃபேலாக இருக்கிறது. ஏனென்றால் நிச்சயமாக கால என்ற அந்த ஃபேலாகிறது ஃபேலுன் மாதின், மாதியான ஃபேலாக இருக்கிறது. வல் மாலி, இன்னும் மாலி ஆகிறது, மாலியான ஃபேல் ஆகிறது. யும்தனஉ தௌகீதுஹு, அதை உறுதிப்படுத்துவது தடையாக்கப்படும். அப்ப அது முடிஞ்சிருச்சு. வாங்க டக்கு டக்குன்னு அடுத்த அடுத்த பாடத்தை நம்ம பார்ப்போம். அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. ல உஅம்மிலன்ன அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். அப்ப கடைசியா நூன் சேர்ந்திருக்கா? அப்ப ஏன் வந்துச்சு அதான் இப்ப படிக்க போறோம். வாஜிபுன், இது தாக்கீதுடைய சட்டம் என்ன? இங்க தாக்கீது, இந்த ஃபேல தாக்கீது இருந்துச்சுல, அந்த தாக்கீதுடைய சட்டம் என்ன? வாஜிபுன், கண்டிப்பா இதுக்கு நூன் சேரணும். லி கௌனிஹி ஜவாபல் லில் கஸ்மி, அந்த ஃபேல் ல உஅம்மிலன்ன என்ற ஃபேல் ஆகியிருப்பதன் காரணமாக, ஜவாபல் லி கஸ்மி சத்தியத்திற்கு பதிலாக ஆகியிருப்பதின் காரணமாக.
கைர மஃசூலி மினல் லாமி முஸ்தக்பலன் முஸ்பத்தன், லாமிலிருந்து பிரிக்கப்படாமல் வருங்காலத்தை அறிவிக்கக்கூடிய தெரிப்படுத்தக்கூடிய முஸ்பத்தாக வருங்காலத்தை அறிவிக்கக்கூடியதாக அந்த ஃபேல், அந்த உமிலன் என்ற ஃபேல் ஆகியிருப்பதின் காரணமாக, சத்தியத்திற்கு பதிலாகவும் அந்த உமிலன் என்ற ஃபேல் ஆகியிருப்பதின் காரணமாக அது வாஜிபாகும். இப்ப லாமை விட்டு தனியா பிரிக்கப்படலை, லா உமில ரெண்டும் சேர்ந்துதான் வந்திருக்கு, நடுவுல எதுவும் பிரிக்கப்படலை. இது முஸ்தக்பில் வருங்காலத்தை தான் காட்டுது. அதே போல லா நஃபியோடைய அர்த்தமும் இதுல இல்லை, முஸ்பத்தோடைய அர்த்தம் தான் இருக்குது. அப்ப எல்லா நிபந்தனைகளும் ஒன்னாயிருச்சு, சத்தியத்திற்கும் என்ன வருது, பதிலா வருது. அப்ப எல்லாமே வந்துருச்சு. அதனால வாஜிப், இதுக்கு தாக்கீது செய்யறது வாஜிப். அடுத்து தன்ஃபஉ. தன்ஃபஉன்ற வார்த்தை ஜாயிசுன் அலா கில்லத்தின். ஜாயிசுன் அலா கில்லத்தின் அப்படின்னா குறைவானதின் பிரகாரம் இது கூடுமாகும். குறைவானதின் பிரகாரம் கூடுமாகும். ஏன்னா லி அன்னஹு, ஏனென்றால் நிச்சயமாக இந்த தன்ஃபஉ என்ற முலாரி ஃபேல் ஆகிறது, முலாரியுன் முலாரியாக இருக்கிறது. மஸ்பூக்கும் பிலான் நாஃபியா, நஃபி செய்யக்கூடிய நஃபியோடைய அர்த்தத்தை பொதிந்துள்ள அந்த நஃபியோடைய லாமை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. இப்ப இந்த முலாரி வந்து முற்படுத்தப்பட்டுள்ளது, லாம் நஃபியுடைய லாமை கொண்டு முற்படுத்தப்பட்டது. அப்ப லாமுடைய நஃபி வந்தா நஃபி செய்ய ஜாயிஸ், இதற்கு என்ன செய்யலாம், தாக்கீத் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனா கில்லத்தின் நம்ம சேர்த்து சொன்னாங்க. எதுக்குன்னா சில பேர் இடத்தில், நிறைய பேர்கிட்ட இல்ல, சில பேர் ஜாயிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நஃபியோடைய லா முன்னாடி வந்துச்சுன்னா அது இப்ப என்ன செய்யலாமா, இங்க தாக்கி செய்யலாம், செய்யலாம்னு இருக்கலாம். இந்த சட்டம் வந்து இந்த கிதாப்ல சொல்லப்படலை. ஆனா அதனால்தான் இங்க போடும் பொழுது என்ன செஞ்சிருக்காங்க, சில பேர் இடத்தில் குறைவானதின் பிரகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப சேர்க்கலாம், சேர்க்கலாமே இருக்கலாம். அது காரணம் சொல்லிட்டாங்க. ஏன்னா முன்னாடி லா வந்திருக்கு, நஃபியோடைய லா இல்லைன்னு அர்த்தம் இருக்கக்கூடிய அந்த லா வந்திருக்கு. அடுத்து பாருங்க, உக்ரி மன்ன, நிச்சயமாக நான் சங்கை செய்யணும்னு சொல்ல வாஜிபுன். ஏன்னா இது கஸ்முடைய ஜவாபா வந்திருக்கு. மூணு ஷர்த்துகள் நிபந்தனைகளும் இதுல இருக்கு. அது என்னன்னு பார்ப்போமா? லி கௌனிஹி ஜவாபன் லில் கஸ்மி கைர மஃசூலின் மினல் லாமி முஸ்தக்பலன் முஸ்பத்தன். முஸ்பத்தாகவும், முஸ்பத்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தமிழ் அரபியிலே தான் பயன்படுத்தியிருப்போம், மீசான் அஜ்னாஸ் ஜஞ்சானிலையும். இப்ப முஸ்பத்தாக வருங்காலத்தை அறிவிக்கும் லாமிலிருந்து பிரிக்கப்படாமல் கஸ்முக்கு சத்தியத்திற்கு ஜவாபாக அந்த முலாரி உக்ரிமன்னன்ற அந்த முலாரி ஆகியிருப்பதின் காரணமாக அது வாஜிபாகும், தாக்கீத் செய்வது வாஜிபாகும். அப்ப முஸ்பத்தோடைய அர்த்தம் தானே கொடுக்குது. அதே போல முஸ்தக்பல் வருங்காலத்தை தான் இது காட்டுது. அதே போல லாமிலிருந்து பிரிக்கப்படலை, இந்த லாக்கும் உக்ரிமன்னுக்கு நடுவில் எந்த ஒரு ஃபாசிலா பிரிக்கக்கூடியதும் வரல. அதே போல கஸ்முக்கு ஜவாப் வல்லாஹின் முன்னாடி போச்சு, அதுக்கு ஜவாபா தான் இது வந்திருக்குது. இப்ப எல்லாமே ஒண்ணு சேர்ந்துட்டா கண்டிப்பா தாக்கீத் செய்யணும். அமீனத் ஹும், இங்க அமீனத்துஹும் கொடுத்திருக்கு, அமீன் தூண் வரணும். என்ன வரணும்? அமீன் தூண் வரணும். மேல அப்படிதானே பார்த்தோம். அப்ப அமீன் தூண் ஒரு வார்த்தை வந்துச்சு, முன்தனஉன். அப்ப தாக்கி நூன் செய்யலாமா? இது தடுக்கப்பட்டது. ஏன்னா நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் மாலியான ஃபேல். என்ன ஏனென்றால் நிச்சயமாக அமீன் தூஹும் என்ற ஃபேல் ஆகிறது ஃபேலுன் மாதின், மாலியான ஃபேல் ஆகும். வல் மாலி இன்னும் மாலியான ஃபேல் ஆகிறது. யும்தனஉ தௌக்கீதுஹு, அதை தாக்கீத் செய்வது தடுக்கப்படும். ல உகுமி தன்ன, அப்ப ல உகுமி தன்னன்னு ஒரு வார்த்தை வந்துச்சா, அந்த வார்த்தையை தான் இங்க போட்டிருக்காங்க. அப்ப ல உகுமி தன்னன்னா என்னன்னா வாஜிபுன். இங்க தாக்கீது வந்திருக்குல்ல, இந்த தாக்கீத் செய்யறது வாஜிபா, கண்டிப்பா செய்யணுமா. லிகௌனிஹி ஏனென்றால் இந்த ஃபேல் ஆகிறது ஜவாபல் லில் கஸ்மி, கசமுக்கு பதிலாக கைர மஃசூலி மின் அல்லாமி முஸ்தக்பலன் முஸ்பத்தன், முஸ்பத்தாகவும் வருங்காலத்தை அறிவிக்கக்கூடிய லாமிலிருந்து பிரிக்கப்படாமலும் சத்தியத்திற்கு ஜவாபாகவும் இந்த ஃபேல் ஆகியிருப்பதின் காரணமாக வாஜிபாகும். அப்ப ஜவாபா இருக்கு, வல்லாஹின் முன்னாடி போச்சு, அதுக்கு ஜவாப் தான் இது. அதே போல கைர மஃசூல் லாம்ல இருந்து பிரிக்கப்படல, சேர்ந்து தான் வந்திருக்கு, லாக்கும் ஃபேலும் சேர்ந்து தான் வந்திருக்கு. அதே போல இது முஸ்தக்பல் வருங்காலத்தை அறிவிக்குது, முஸ்பத்தாவும் இருக்குது, நஃபியோடைய அர்த்தம் வரல. அதனால இங்க என்ன ஆயிருச்சு, இந்த எல்லா ஷர்த்துங்க நிபந்தனையும் ஒண்ணு சேர்ந்துட்டனால இங்க என்ன செய்யணும்? வாஜிப், கண்டிப்பா என்ன செய்யணும்? கட்டாயமா நூனு தௌக்கியது கொண்டு தாக்கீத் செய்யணும். அடுத்து பாருங்க, எசுல்லுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. இந்த ஹூ வந்து லமீர், இது சேர்க்காம தான் ஃபேலு எசுல்லு. அப்ப இதுல மும்தனஉன், இதுல நம்ம தாக்கீத் செய்யலாமானா மும்தனஉன் தடுக்கப்பட்டது. ஏன் தடுக்கப்பட்டுச்சு? அதான் காரணம் சொல்றாங்க. ஏனென்றால் அன்னஹு, ஏனென்றால் நிச்சயமாக சொல்லுன்ற முலாரி ஆகிறது முலாரிஉன், ஒரு முலாரியாகும். லம் யுஸ்பக் பிமா யஜ்அலு தௌகீதஹு வாஜிபன் அவ் ஜாயிசன், பிமா யஜ்அலு தௌகீதஹு, அப்ப அது முற்படுத்தப்படவில்லை. இந்த முலாரி என்பது எதை கொண்டு முற்படுத்தப்படவில்லை, எந்த ஒன்றை கொண்டு முற்படுத்தப்படவில்லை. யஜ்அலு தௌகீதஹு, அதை உறுதிப்படுத்துவதை வாஜிபாகவோ அல்லது கட்டாயமாகவோ அல்லது ஆகுமானதாகவோ ஆக்குமே அந்த ஒன்றை கொண்டு முற்படுத்தப்படவில்லை. இப்ப எசுல்லுக்கு முன்னாடி அதை வாஜிபாக்கக்கூடிய அல்லது ஜாயிஸாக்கக்கூடிய எதை கொண்டும் முற்படுத்தப்படவில்லை. அப்ப இதுக்கு முன்னாடி எதுவுமே வரல. என்னது? இம்மா, ஹல்லு, லாமுல் அம்ரு, லாலுன் நஹி, இல்லாட்டி கஸ்முக்கு ஜவாபு, இந்த மாதிரி வாஜிபாக்கக்கூடிய கஸ்முக்கு ஜவாபா வர்றது, இது வாஜிபாக்கும். ஜாயிஸ்னா படிச்சிருக்கோம், தலபு, அதாத்து தலபு, இதெல்லாம் என்ன செய்யும்? ஜாயிஸாக்கும். இந்த மாதிரி எதுவுமே முன்னாடி வராட்டி, நம்ம சொன்னோம்ல, எதுவுமே முன்னாடி வராட்டி அது என்ன செய்யக்கூடாது? தாக்கி செய்வது தடை. அப்ப இது தாக்கி செய்யக்கூடாது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, உஅத்தி என்னன்னு ஒரு வார்த்தை வந்து வாஜிபு. இதுக்கு நம்ம என்ன செய்யறது? தாக்கி செய்வது வாஜிபு. லிகௌனிஹி ஜவாபல் லில் கஸ்மி, இது சத்தியத்திற்கு பதிலாக இது ஆகியிருப்பதின் காரணமாக. இந்த லவத்தியன் என்ற ஃபேலு என்னவாயிருக்கு?
சத்தியத்திற்கு பதிலாக ஆகியிருப்பதின் காரணமாக கைர மஃசூலின் மினல் லாமி முஸ்தக்பலன் முஸ்பத்தன், முஸ்பத்தாகவும் வருங்காலத்தை அறிவிக்கக்கூடியதாகவும் லாமிலிருந்து பிரிக்கப்படாமலும் சத்தியத்திற்கு பதிலாகவும் இந்த ஃபேல் முலாரியான ஃபேல் ஆகியிருப்பதின் காரணமாக தஅக்கீத் செய்வது வாஜிபாகும், வாஜிபாக இருக்கிறது. சட்டம் என்பது வாஜிப். சரியா? அப்ப லஉத்தி என்ன, இப்ப லாமும் ஃபேலும் சேர்ந்திருக்கு, இது வருங்காலத்தை அறிவிக்குது, இதுல நஃபியோடைய அர்த்தம் இல்லை. இதே போல வல்லாஹின் முன்னாடி சத்தியம் வந்துச்சு, அதுக்கு ஜவாபா வந்திருக்கு. இப்ப எல்லா நிபந்தனைகளும் சேர்ந்திருக்கு. அடுத்தது அரா. அரா என்பது லா அரான்னு பார்த்தோம்ல, நான் பார்க்காத ஒரு இடத்தையும் நான் பார்க்காத வரைன்னு. அப்ப அந்த அராக்கு நான் சொன்ன முன்னாடி போயிருக்கு. லா நஃபியோடைய லா முன்னாடி வந்துச்சுன்னா சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, ஜாயிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம். ஜாயிஸ்ன்னு அலா கில்லத்தின், சில பேரு அதாவது குறைவானதின் பிரகாரம் ஜாயிஸ் ஆகும். அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அரா என்ற வார்த்தையாகிறது இந்த ஃபேல் ஆகிறது முலாரியுன் மஸ்பூக்கும் பில்லன் நாஃபியா, நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தத்தை உள்ளடக்கிய நஃபி செய்யக்கூடிய லாவை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இந்த அரா என்ற முலாரியான ஃபேல் இருக்கிறது. அதான் சொல்றாங்க முலாரியுன் மஸ்பூக்கும் பில்லன் நாஃபியா, நஃபி செய்யக்கூடிய லாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியாக இருக்கிறது. இப்ப நஃபி முன்னாடி வந்துருச்சுன்னா, இப்ப முற்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி லா நஃபி வந்திருக்குன்னா அப்ப என்ன செய்யலாம், நம்ம அந்த அராவுக்கு தக்கீதும் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம். அலா கில்லத்தின் குறைவானதின் பிரகாரம். இங்கே அந்த சட்டம் அதனாலதான் சொல்ல கில்லத்தா இருக்கனால தான், குறைவானதின் பிரகாரம் இருப்பனால்தான் இந்த கித்தாப்ல அந்த சட்டத்தை கொண்டு வரல. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த தம்ரீன் இதுடன் முடிவடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை நாம் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.